Arakkonam அருகே சிறுமி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் இரண்டு இளைஞர்களுக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பளித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பகுதியைச் சேர்ந்த 17 வயது சிறுமிக்கு கடந்த 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. இதனை அடுத்து சிறுமியை அவரது பெற்றோர்கள் அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றனர். அப்போது அங்கு சிறுமியை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் 6 மாதம் கர்ப்பமாக இருப்பதாக தெரிவித்தனர். இதுகுறித்து சிறுமியின் தாய் அளித்த புகாரின் பேரில் அரக்கோணம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த சிலர் சிறுமியை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததும் அவரது குடும்பத்திற்கு கொலை மிரட்டல் விடுத்ததும் தெரிய வந்தது. இதை அடுத்து அரக்கோணம் மகளிர் போலீசார் 2 சிறுவர்கள் உட்பட 10 பேரை கைது செய்தனர். இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட 2 சிறுவர்கள் மீதான விசாரணை வேலூர் சிறார் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. எஞ்சியுள்ள 8 பேர் மீதான வழக்கு விசாரணை ராணிப்பேட்டை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி இந்த வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளிகளான ஜான் என்கிற ஜானகிராமன் மற்றும் மூர்த்தி ஆகிய இருவருக்கும் 20 ஆண்டுகள் சிறை தண்டனையும் மற்றும் தலா 10,000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 6 பேரை வழக்கிலிருந்து விடுதலை செய்து உத்தரவிட்டார்.